வணக்கம். மார்கழி திருவிழாவினுடைய இருபத்து ஒன்பதாவது நாள். சில வருடங்களுக்கு ஒரு முறை மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பது நாட்கள் மட்டும்தான் வரும். முப்பது நாட்கள் பொதுவா வரும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு நாள் கம்மியா ஒரு சில வருடங்கள் வரும். அந்த மாதிரி இந்த வருடம் நமக்கு மார்கழி இருபத்தி ஒன்பது நாட்கள் தான் வர்றதுனால நம்ம இருபத்தி ஒன்பது முப்பது இரண்டு பாசுரங்களையும் இணைச்சு இன்னைக்கு மார்கழி நோன்பை நம்ம மார்கழி மாசத்திலேயே நிறைவு பண்ண போறோம். இன்னைக்கு இந்த இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்தை முதல்ல பார்த்து அதனுடைய விளக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதனுடைய காட்சிகளை பார்த்துட்டு முப்பதாவது பாசுரத்தையும் தொடர்ந்து அப்படியே பயணிச்சு நம்ம அதையும் பார்த்து நிறைவு பண்ண போறோம். இந்த இருபத்தி ஒன்பதாவது பாசுரம் சிற்றன் சிறுகாலே அப்படின்னு தொடங்குது. இந்த பாசுரத்துல ஆண்டாள் தன்னுடைய தோழிகளோட உன்னுடைய திருவடி பொற்பாதங்களை வணங்குற பாக்கியம் மட்டும்தான் எங்களுக்கு வேணும், நாங்க நடுவுல உங்ககிட்ட சில செல்வ சிறப்புகள் வேணும்னு சொல்லிட்டு காதுக்கு அணிந்து கொள்வது, தோளுக்கு அணிந்து கொள்வது, காலுக்கு அணிந்து கொள்ளக்கூடிய அணிகலன்களை எல்லாம் நாங்க கேட்டுட்டோம். இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்களுக்காக நாங்க ஆசைப்பட்டுட்டோமேன்னு சொல்லி எங்களை கண்டுக்காம விட்டுறாத. எங்களுடைய விரதம் ரொம்ப எளிமையான விரதம். நாங்க வந்து கோடிக்கணக்கா செலவு பண்ணி பெருசா நாங்க தான தர்மங்கள்லாம் செஞ்சு விரதத்தை அனுஷ்டிக்கல. அதே மாதிரி பெரிய செலவு பண்ணி யாகம் வளர்த்து எங்களுடைய விரத அனுஷ்டானங்கள்லாம் இல்லை. எளிமையா ஆயர்குல பெண்கள் எப்படி வந்து தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய வசதியை கொண்டு எப்படி நாங்க விரதம் இருப்போமோ அப்படி இருந்திருக்கோம். எங்களை நீங்க சின்ன ஒரு விரதம் தானே இருந்தான்னு சொல்லி கண்டுக்காம விட்டுறாதீங்க. ஏழு ஏழு பிறவிக்கும் எங்களுடைய தலைவனாக எங்களுக்கு குல தெய்வமாக நீ வந்து அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் கேட்கிறாங்க. இதுல முக்கியமா சொல்ற விஷயம், நாங்க நகைக்கெல்லாம் ஆசைப்பட்டுட்டோம்னு சொல்லி எங்களை நீ தப்பா நினைச்சுக்காதப்பா அப்படின்னு சொல்லி எங்களை ஒரு குறையா நீ நினைச்சிராத. எங்களுடைய குற்றம் குறையெல்லாம் எங்களுக்கு பொருட்செல்வம் மேல இன்னமும் இந்த உலக பற்றின் காரணமா ஆசை இருக்கு, எங்களுக்கு இது வேணும் அது வேணும்னு நாங்க கோரிக்கையை வச்சுட்டோம். ஆனா எங்களுக்கு மனசுக்குள்ள வரக்கூடிய எழக்கூடிய இந்த மாதிரியான பொருட்செல்வம் மீது இருக்கக்கூடிய ஆர்வத்தை நீயே அழிச்சிடணும். உன்னை நாங்க சரணடைகிறோம். எங்களுக்கு இப்படி ஒருவேளை ஆசை வந்து எங்களுக்கு இந்த வே இது வேணும் அது வேணும், மாட மாளிகை வேணும், கூட கோபுரம் வேணும், எங்களுக்கு அணிகலன்கள் நிறைய வேணும், நகையெல்லாம் நிறைய வேணும், வாகனங்கள் வேணும், இது வேணும் அது வேணும்னு எங்களுக்கு ஆசைகள் வந்தா அந்த ஆசையை அழிக்கக்கூடிய ஒரு பெரும் சக்தி பேராற்றல் உனக்கு தான் இருக்கு. அதனால உன்கிட்ட உன்னுடைய பாத மலர்களை சரணடைஞ்சு நாங்க கேட்கிறோம். எங்களுக்கு இந்த ஆசைகளை எல்லாம் அழிச்சிட்டு உன்னுடைய அருட்பார்வையை மட்டும் எங்களுக்கு எப்போது கொடு. ஏழு ஏழு பிறவிகளுக்கும் எங்கள் குலத்துல நீ பிறந்து எங்களுக்கு உறவுக்காரனா நீ வளரணும் அப்படிங்கிற கோரிக்கையை தான் இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்துல முன்வைக்கிறாங்க ஆயர்குல பெண்களோடு சேர்ந்து ஆண்டாள். இப்போ இன்னைக்கு நம்ம அந்த காட்சி வடிவத்தை பார்க்கலாம்.
ஆயர்பாடிக்குள்ள திரும்பவும் நம்ம பயணிக்கிறோம். அங்க மாடு மேய்க்கக்கூடியவர்கள், தீவனம் எடுத்துட்டு வர்றவங்க, பழங்கள் விற்கக்கூடியவர்கள், மாடுகள், கன்று குட்டிகள்னு எல்லாம் இருக்கு, மரங்கள் இருக்கு, வீடுகள் இருக்குன்னு அந்த ஆயர்பாடி அழகான செழுமையான பச்சை புல்வெளி நிறைந்த கிராமமா இருக்கு. இதை ஒரு தடவை கண்ணார கண்டுட்டு நம்ம இப்ப அடுத்தது இந்த பாசுரத்தினுடைய அடுத்த பாகமா இருக்கக்கூடிய பொன் பொருள் எல்லாம் நாங்க கேட்டுட்டோம், அணிகலன்கள் நாங்க கேட்டுட்டோம், நகை நட்டெல்லாம் கேட்டுட்டோம்னு சொல்லி எங்க மேல நீ ஒரு எங்களை ஒரு சிறுமைத்தனமா நினைச்சிராத அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய வகையில தான் இந்த அணிகலன்களை வச்சிருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா தசாவதார பெருமாளுடைய அந்த ப பெருமாளுடைய பத்து அவதாரங்கள் இருக்கிற மாதிரியான ஒரு அணிகலன் இங்க வச்சிருக்கேன் நான். இதெல்லாம் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியில அழகா இருக்குங்கிறதுக்காக வச்சிருக்கேன். இங்க உன்னுடைய பொற்பாதம் தாமரை மலர் போன்றது, அந்த பொற்பாதத்தை வணங்கக்கூடிய பாக்கியம் மட்டும் எங்களுக்கு கிடைச்சா போதும்னு சொல்லி ஆயர்குல பெண்கள் எல்லாரும் கேக்குறாங்க. இதுல பாத்தீங்கன்னா எளிமையா ஒரு குட்டி பொண்ணுல இருந்து திருமணமானவங்கள்ல இருந்து மற்றவங்க எல்லாருமே இருப்பாங்க. பெண்கள் சார்பா ஆண்டாலும் பக்கத்துல அந்த ஆயர்குலத்துடைய தலைவி மாதிரி தன்னை பாவிச்சுக்கிட்டு அவங்க வந்து இந்த பெண்களை எல்லாம் அழைச்சிட்டு வந்து இந்த பாவை நோன்பை இருந்திருக்காங்க. ஒரு கூட்டத்தினுடைய தலைவி மாதிரி இருக்காங்க அவங்க. இன்னைக்கான திவ்ய தேச பெருமாளாக துவாரகா கிருஷ்ணர் தான் இன்னைக்கு இடம்பெறுகிறார். ஏன்னா இந்த பாசுரத்துல நம்ம வந்து துவாரகால அவர் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மன்னாதி மன்னனாக இங்கே கிருஷ்ணர் வந்து அவருடைய அந்த கம்சன் வதத்துக்கு அப்புறமா அவர் துவாரகாவுடைய மன்னனாக முடிசூடி கொண்டு ஆட்சி புரிகிறாரு. அப்படிங்கிறதுனால மன்னன்ட்ட போய் கோரிக்கைகள் வைக்கிற மாதிரி இந்த ஆயர்குல பெண்கள் யோசிக்கிறாங்க. துவாரகாபுரீஸ்வரர் தான் இன்னைக்கான திவ்ய தேச Perumal. இதற்கான கனெக்டிவிட்டி பல ஆழ்வார்கள் இதை பத்தி சிறப்பிச்சு சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த இடத்துல குருவாயூரப்பனுடைய சிலை நான் வச்சிருக்கேன். குருவாயூரப்பன் கேரளால இருக்காரு, என்ன சம்பந்தம் இல்லாம இன்னைக்கு ஒருவேளை ரெண்டு திவ்ய தேசமா அப்படின்னு உங்களுக்கு தோணும். என்ன விஷயம் அப்படின்னா, துவாரகால இருக்கக்கூடிய ஒரு மூர்த்தி, அதாவது ஒரு சிலை, அந்த சிலையை வந்து கிருஷ்ணர் டெய் டெய்லி வழிபாடு பண்ணிட்டு வர்றாரு. இன்னும் சொல்ல போனா ருக்மிணி வழிபட்டாங்க அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. பல்வேறு விதமான கருத்துக்கள் இருக்கு. அதாவது கிருஷ்ணர் வழிபட்டு அதுக்கப்புறம் கிருஷ்ணர் அதை எடுத்து ருக்மிணிட்ட கொடுத்து அவங்க வழிபட்டாங்க அப்படின்லாம் பல கருத்துக்கள் இருக்கு. எது எப்படியோ ஒரு அழகான கிருஷ்ண விக்கிரகத்தை, குட்டி கிருஷ்ணரா உன்னி கிருஷ்ணரா இருக்கக்கூடிய அந்த விக்கிரகத்தை வழிபாடு பண்ணிட்டு வந்திருக்காங்க துவாரகால. பிரளய காலத்துல அந்த விக்கிரகம் தண்ணியில அடிச்சுட்டு போகும்போது குருன்னு சொல்லக்கூடிய பிரகஸ்பதியும் வாயு பகவானுமாக சேர்ந்து அந்த தண்ணியில இருந்து அந்த விக்கிரகத்தை எடுத்துட்டு வந்து கேரளால பிரதிஷ்டை பண்ணதுனால குருவும் வாயுவும் இணைந்து அப்பனாகிய கிருஷ்ண பகவானை அங்க பிரதிஷ்டை பண்ணதுனால குருவாயூர் அப்பன் அப்படிங்கிற பேர்ல தான் அந்த கோயில்ல அந்த திருமூர்த்தி அழைக்கப்படுகிறார் அப்படிங்கிறது தான். அவர் வந்து குட்டி கிருஷ்ணர், பாலகிருஷ்ணர், உன்னி கிருஷ்ணர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கிருஷ்ணர் தான். அந்த சிலை இப்படிதான் இருக்கும், கையில வெண்ணெய் வச்சுக்கிட்டு அப்படிலாம் இருக்கக்கூடிய ஒரு கிருஷ்ணரா அங்க நம்ம பாக்குறோம். இதை எதுக்கு சொன்னோம்னா துவாரகையோடு ஒப்பிட்டு இந்த கதை வர்றதுனால இங்க நம்ம இங்க குருவாயூரப்பனுடைய தரிசனத்தையும் நம்ம பெறணுங்கிறதுக்காக தான் இந்த காட்சியை நம்ம இப்படி வடிவமைச்சிருக்கோம். இன்றைக்கான கோலம் தாமரைப்பூ கோலம். நான் வந்து தாமரைப்பூ ஷேப்ல உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, இருக்கக்கூடிய சாமந்தி மலர்களை வச்சு தாமரைப்பூ மாதிரி ஒரு கோலத்தை போட்டிருக்கேன். ஏன்னா தாமரைப்பூ கோலம்னு ஏன் நம்ம போடுறோம்னா, தாமரை போன்ற பொற்பாதங்களை திருவடியை வணங்கணும்னு Aandal சொல்றாங்க இல்லையா, அதனால தாமரைப்பூ கோலமும் தாமரைப்பூ விளக்கும் ஏற்றப்பட்டிருக்கு. இந்த விளக்கை பாருங்க, தாமரைப்பூ ஷேப்ல அழகான ஒரு விளக்கு தான் இன்னைக்கான விளக்கா இருக்கு.
Aandal அருளிய Thiruppavai பாசுரம் இருபத்து ஒன்பது. சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்கேளாய்! பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமற் போகாது இற்றை பறைகொள்வான் அன்றுகாண் கோவிந்தா! எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன்தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். பொருள்: கண்ணா, அதிகாலையில் உன் பொன் போன்ற தாமரை பாதங்களை வணங்க வந்திருக்கிறோம். அதற்கான காரணத்தை கேள். பசுக்களை மேய்த்து பிழைக்கும் ஆயர்குலத்தில் பிறந்த நீ எங்களது இந்த சிறு விரதத்தை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடாதே. நீ தரும் சிறு பொருட்களுக்காக இந்த விரதத்தை மேற்கொள்ளவில்லை. என்றும் ஏழு பிறவிகளிலும் நீ எங்கள் குலத்தில் பிறக்க வேண்டும். எங்களை உன் உறவினர்களாக ஏற்க வேண்டும். உனக்கு மட்டுமே சேவை செய்யும் பாக்கியத்தை தர வேண்டும். இது தவிர மற்ற விருப்பங்களை எல்லாம் நீயே அழித்து விடு. விளக்கம்: இதுவரையிலான பாசுரங்களில் பறை பறை என்று ஒன்றை கேட்டு கண்ணனை நோக்கி நோன்பு இருப்பதாக கூறிய ஆயர்குல சிறுமியர் இந்த பாசுரத்தில் அதனை தவிர்த்து வேறொன்றை கேட்கின்றனர். அது கண்ணனிடம் செய்யும் திருவடி கைங்கரியம். உலக மக்களின் பொருட்டு நோன்பு என்பதையும் அதன் மூலம் பெறும் பறையையும் ஒரு சாக்காக வைத்து உண்மையில் அவர்கள் வேண்டியது கண்ணனையே. அதனால் அவனுக்கு நித்திய திருவடி கைங்கரியம் செய்யும் பேற்றையும் நொடிப்பொழுதும் நீங்காதிருக்கும் பேரருளையும் பிறவா வரம் வேண்டியும் கண்ணனை பிரார்த்திக்கின்றார்கள். மாணிக்கவாசகர் அருளிய Thirupalliyezhuchi பாசுரம் ஒன்பது. விண்ணகத் தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உன் தொழும்பு அடியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தோனே வண் திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்பும் அடியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பொருள்: விண்ணுலகில் உள்ள தேவர்களாலும் நெருங்க முடியாத சிறந்த பொருளான சிவபெருமானே, உன்னை வணங்கும் அடியவர்களுக்காக நீ இந்த மண்ணுலகிற்கு வந்து அருள் செய்து வாழ வைத்தாய். வளம் நிறைந்த திருப்பெருந்துறையில் வசிப்பவனே, பரம்பரை பரம்பரையாக உனக்கு பணிவிடை செய்யும் அடியவர்களின் கண்களுக்கு மட்டும் தெரியும் இனிய தேனே, பாற்கடலில் கிடைத்த அமுதமே, கரும்பே, உன்னை அணுகும் அடியவர்களின் எண்ணங்களில் நீக்கமற நிறைந்திருப்பவனே, நீயே இந்த உலகின் உயிர். எம்பெருமானே, நீ கண் விழித்தால் இந்த உலகம் வாழும்.
திருப்பாவையினுடைய நிறைவான பாசுரம் முப்பதாவது பாசுரத்தினுடைய காட்சிகளை நம்ம பார்த்து அந்த இன்பத்தை அடையலாம் வாங்க. இந்த பாசுரத்துல வங்க கடல் கடைந்த மாதவனை அப்படின்ற அந்த சொல்லுக்காக தான் பாற்கடலை கடையிற அந்த காட்சியை நம்ம இங்க வச்சிருக்கோம். மாதவனை கேசவனை, கேசிங்கிற அரக்கனை அழித்த ஆஹ் நம்முடைய Perumal கிருஷ்ணர் அப்படிங்கிறது தான் அந்த கேசி வந்து குதிரை வடிவுல வரக்கூடிய அசுரன், அவனை அழிச்சாருன்னு நம்ம முன்னாடி ஒரு பாசுரத்திலையும் பார்த்திருக்கோம். கேசவன் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கான பொருளாதான் நம்ம அங்க பாக்குறோம். சுருள் சுருளான முடி கொண்டவருங்கிறதும் இதோடைய ஒரு பொருளா இருக்கு. இப்போ இது பார்த்துட்டோம். இது வரைக்கும் நம்ம தாமரை முகம், தாமரை கைகள் அப்படின்னு நப்பின்னை பிராட்டிக்கு Perumal க்கு எல்லாம் சொல்லிட்டு இருந்தோம். இங்க ஆண்டாள் தன்னுடைய தந்தையை கௌரவிக்கிற விக விதத்துல தாமரை போன்ற முகம் கொண்ட பெரியாழ்வார் அப்படின்னு சொல்றா. பெரியாழ்வாருக்கு இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் ரொம்ப அழகா வந்துடும். நந்தவனத்தை பராமரிக்கக்கூடியவரா இருக்கார் இல்லையா, அதனால இந்த இடத்துல வந்து ஒரு பூக்கூடை இருக்கும். பெரியாழ்வார் பெரியாழ்வாருடைய தோல் மேல எப்படி திருவிழாலெல்லாம் நம்ம அந்த தந்தையோட தோல் மேல குழந்தைய தூக்கி வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இங்க ஆண்டாளுடைய அவங்களுடைய அந்த அப்படியே இடுப்போட இடுப்பா கட்டிக்கிட்டு இருப்பாங்க அந்த கிருஷ்ணரை. அந்த பொம்மையை வந்து அவங்க அழகா கட்டிக்கிட்டு இருப்பாங்க. Perumal பெரியாழ்வார் மேல ஒரு கையை வச்சுக்கிட்டு அவரை அழகா தோல்ல தூக்கிட்டு சுமக்கிறாரு ஆண்டாள. அப்படி ஒரு அழகான இந்த சிலையை இங்க வச்சிருக்கோம். எதுனாலன்னா தாமரை மலர் போன்ற முகமுடைய பெரியாழ்வார்னு தன்னுடைய தந்தையினுடைய முகத்தை அவ அப்படி சொல்ற மாதிரி இந்த காட்சி அமையுது. இப்ப இந்த ஆயர்குல பெண்கள் எல்லாம் பாருங்க, வரிசையா ஆண்டாள் குட்டி குழந்தையா இருக்காங்க, எல்லாரும் இங்க சுத்தி இருக்காங்க. ஆயர்குல பெண்கள் மொத்த பேரும் இங்க வந்து நாங்க ஒரு அருமையான விரதத்தை நாங்க அனுஷ்டித்திருக்கோம். இந்த விரதத்தினுடைய பலன்கள் எப்படி கிடைச்சது அப்படிங்கிறத ஆண்டாள் ஒரு சாட்சி மாதிரி இருந்து, நான் இந்த விரதம் இருந்து எனக்கு கிடைச்சது என்னன்னா செல்வ சிறப்பு கிடைச்சது. திருமாலுடைய திருமால் எப்படிப்பட்டவர்னா தோள்கள் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும், நல்ல உறுதியான தோள் கொண்டவர். முகத்துல கண்கள் வந்து அப்படியே அழகா அப்படியே கனிவோடு இரக்கத்தோடு இருக்கக்கூடிய கண்களை கொண்டவர். அந்த அழகான திருமுகம் அப்படி ஒரு தரிசனம் எங்களுக்கு கிடைச்சது. இது எல்லாமே பாவை நோன்பின் காரணமா எங்களுக்கு கிடைச்சது. அது மட்டும் இல்லாம செல்வ செழிப்பு மிக்க திருமால் எங்களுக்கும் ஐஸ்வர்யங்கள் எல்லாத்தையும் கொடுத்தாரு. இது எல்லாமே உண்மை சத்தியம் அப்படிங்கிறத அந்த வார்த்தையை கொண்டு சொல்லாம நான் பாவை நோன்பு இருந்து அடைஞ்ச பலன், நான் மட்டும் இல்ல, ஆயர்பாடி பெண்கள் எல்லாரும் பாவை நோன்பு இருந்து எங்களுக்கு கிடைச்சது திருமாலுடைய தரிசனம் அப்படின்னு இந்த பாசுரம் நிறைவாகுது. இத சொல்லும் போது இதெல்லாம் யாரு சொல்றேன் அப்படின்னு தன்னை இப்பதான் வந்து அடையாளம் காட்டுறா ஆண்டாள். இது வரைக்கும் இருபத்தி ஒன்பது பாசுரங்களும் என்ன சொன்னா தன்னுடைய ஆயர்குல வாழ்க்கையை பத்தி சொல்ற மாதிரி தன்னை ஒரு ஆயர்குல சிறுமியாகத்தான் பாவித்து இந்த இருபத்தி ஒன்பது பாசுரங்களும் ஆண்டாள் சொல்றாங்க. பட்டர்பிரானுடைய மகள் Kodhai ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பிறந்தவ அப்படின்னு சொல்லி நான் தான் இதை சொல்றேன் அப்படின்னு தன்னை அறிமுகப்படுத்திக்கிறார். எப்போதுமே ஒரு லெட்டர் எழுதணும்னா அந்த லெட்டரோட இறுதியில தான் ஒரு சிக்னேச்சர் வரும் இல்லையா? அந்த மாதிரி தான் முப்பதாவது பாசுரத்தோட நிறைவுல தான் ஆண்டாள் தன்னை யாருன்னு அறிமுகப்படுத்திக்கிறார். இது பத்தி முன்னாடி இப்ப நம்ம ஆண்டாள் தான் திருப்பாவை எழுதுனதுன்னு தெரிஞ்சு நம்ம பயணிக்கிறோம், அதனால பரவாயில்ல. ஆனா முன்ன பின்ன தெரியாதவங்க இந்த பாசுரங்களை எல்லாம் படிச்சுட்டு வரும்போது ஆயர் குலத்துல ஒரு சிறுமி இவ்வளவு தமிழ் புலமையோடு அழகா எழுதியிருக்கிறாளா அப்படின்னு நமக்கு நினைக்க தோணும். ஸ்ரீவில்லிபுத்தூரை வந்து நம்ம தென்னகத்தினுடைய ஒரு ஆயர்பாடின்னு நம்ம சொல்லலாம். அங்கேயும் பசுமாடுகள்லாம் நிறைய இருந்ததுனாலதான் அந்த பால்கோவா இதெல்லாம் கிடைச்சிருக்கு இல்லையா? இப்பவும் அந்த பால்கோவா அது ஃபேமஸா திரு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தான் நம்ம சொல்றோம். அதனால இந்த பாசுரத்தை நான் யாரு எழுதுனேன் அப்படின்னு ஒரு அடையாளத்தை காட்டும்போது பட்டர்பிரானுடைய மகளா இருக்கக்கூடிய Kodhai நான் இதை வந்து அனுபவித்து உணர்ந்து பாவை நோன்பினுடைய பலன்களை ஏத்துக்கிட்டு நான் உங்களுக்கெல்லாம் சொல்றேன் அப்படின்னு சொல்லி நான் ஒரு சங்கத்தமிழ் பாமாலை கொடுத்திருக்கேன். இந்த முப்பது பாசுரங்களும் படிக்கக்கூடியவர்களுக்கு செல்வ செழிப்பு மிகுதியா வரும். அவங்க வாழ்க்கையில எல்லா விதமான சகல சௌபாகியங்களையும் பெற்று நீடூழி வாழ்வாங்கன்னு சொல்லி ஆண்டாள் தாயாராக இருந்து வாழ்த்துகிறாள். அப்படிதான் வந்து இந்த பாசுரம் நிறைவாகுது. இந்த காட்சிகள்ல நான் கூடுதலா இங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் தான் இன்னைக்கான திவ்ய தேசமா இருக்கு. சோ நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம் அப்படியே அழகா நம்ம இங்க காட்டியிருக்கோம். இன்னைக்கு திவ்ய தேசமா ஏன் இடம்பெறுதுன்னா, அவ நேரடியாவே ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பிறந்த ஆஹ் அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூரை சார்ந்த பெரியாழ்வாருடைய மகள் பட்டர்பிரான்னு சொல்றது பெரியாழ்வார், அவளுடைய மகள் Kodhai நான் இந்த பாசுரத்தை படிச்சு முடிச்சேன் அப்படின்னு அவ சொல்றதுனால நம்ம இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரை தான் இன்னைக்கு திவ்ய தேசமா எடுத்துட்டு இருக்கோம். அங்க இருக்கக்கூடிய ஒரு நந்தவனத்துல இருக்கிற துளசி மாடத்துலதான் ஆண்டாள் கண்டெடுக்கப்படுறாங்க. ஏராளமான துளசி செடிகள் அங்க இருக்கும். அதுல துளசி மாடம் அழகா பித்தளையில செய்யப்பட்ட ஒரு துளசி மாடத்தை அங்க வச்சிருக்கோம். பக்கத்திலேயே ஆண்டாள ஒரு குட்டி குழந்தைய அழகா கிளி கொஞ்சக்கூடிய ஆண்டாள வச்சிருக்கோம். ஆண்டாளுக்கும் பக்கத்துல ஒரு கூடை சூப்பரா பூக்கள் நிறைஞ்சு அந்த கூடையும் சூடி கொடுத்த சுடற்கொடி அங்க அழகா கால்ல கொலுசு போட்டுக்கிட்டு கழுத்துல அந்த மாலையை போட்டுக்கிட்டு ஆண்டாளுக்கு ஒரு சிறப்புமிக்க அடையாளமே அந்த கொண்டை.
அந்த கொண்டையில சலங்க தொங்க அருமையா நகைகள்லாம் போட்டு அழகான ஒரு இளம் பெண்ணா அங்க காட்சியளிக்கிற மாதிரி நம்ம இந்த பாசுரத்தை அழகா நிறைவு பண்ணியிருக்கோம். இந்த நிறைவு, அதாவது மார்கழியினுடைய முப்பது நாட்கள் முப்பது பாசுரங்கள் அப்படிங்கிறது இருபத்தொன்பது நாட்கள்லயே நம்ம நிறைவு பண்றோம். எட்டாவது நூற்றாண்டுல ஆண்டாள் கொடுத்த அந்த பாசுரத்தை பயபக்தியோடு நல்ல ஒரு நிறைவா இதை பண்ணி கொடுக்கணும், இதை காட்சிகளை அமைக்கிறதுன்னு முடிவு பண்ணியிருக்கோம், இந்த காட்சிகள் சிறப்பா அமையணும்னு சொல்லி அவள் அருளாலே அவள் தாள் வணங்கின்னு என்னுடைய அன்னை மீனாட்சியை நினைச்சுக்கிட்டு இதை தொடங்கின என்னுடைய அன்னை மீனாட்சி இதை வந்து அழகா நிறைவேற்றி கொடுத்ததுக்காக என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் கோடான கோடி நமஸ்காரங்களையும் தெரிவிச்சுக்கிறேன். என்னை ஊக்கப்படுத்தின அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மார்கழி திருவிழாவினுடைய நிறைவு பாசுரம் முப்பதாவது பாசுரத்துக்கான கோலமாக சங்கு சக்கரதாரியாக Perumal உடைய திருக்கடாட்சம் கிடைக்கணுங்கிறதுக்காக அந்த அடையாள முத்திரைகளை கோலமா இங்கே நம்ம போட்டிருக்கோம். மங்களத்தின் அடையாளமாக மகாலட்சுமி இருக்கக்கூடிய வெற்றிலையும் மங்களகரமான அந்த பூக்களும் இங்க வச்சு அழகா ஒரு கோலம் போட்டிருக்கோம். இன்னைக்கான அற்புதமான விளக்கு ஆண்டாள் விளக்கு தான் நாங்க இன்னைக்கு ஏத்தி வச்சிருக்கோம். ஆண்டாள் விளக்கு முப்பதாவது பாசுரத்துல ரொம்ப பொருத்தமா இருக்கும். ஏன்னா இந்த முப்பது பாசுரங்களையும் கொடுத்தவ ஒரு தமிழச்சி, கனகம்பீரமா அழகா அவளுடைய திருமேனி தரிசனம் நமக்கு கொடுக்கக்கூடிய வகையில ஆஹ் நின்னு ஒரு அரசி மாதிரி நின்னு இந்த வடபத்திர சாயினுடைய அந்த திருக்கோயில் இருக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பிறந்து பட்டர்பிரானுடைய மகளாக வளர்ந்த Kodhai நான் முப்பது பாடல்களை தமிழ்ல சங்கத்தமிழ்ல பாடியிருக்கேன் அப்படின்னு எவ்வளவு கெத்தா சொன்னாங்க. அந்த ஆண்டாள் தான் இன்னைக்கு சிறப்பா இந்த விளக்குல ஒளிர்றாங்க. அவங்களுடைய திருவருட்கடாட்சம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.
ஆண்டாள் அருளிய Thiruppavai Pasuram முப்பது. வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்கப் பறைகொண்ட வாற்றை அணிபுதுவை பைங்கமலத் தன்தெரியல் பட்டர்பிரான் Kodhai சொன்ன சங்கத் தமிழ்மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். பொருள்: அலைகள் நிறைந்த பாற்கடலை கடைந்த மாதவனும் கேசி என்ற அரக்கனை கொன்ற கேசவனுமான கண்ணனை சந்திரனை போன்ற அழகு முகம் கொண்ட அணிகலன் அணிந்த பெண்கள் சிரமப்பட்டு தரிசித்து பாவை விரத பலன் பெற்ற விபரத்தை ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்த குளிர்ந்த தாமரை போன்ற முகத்தையுடைய பெரியாழ்வாரின் பெண்ணான ஆண்டாள் இனிய தமிழில் முப்பது பாடல் பாடி பாமாலை தொடுத்திருக்கிறாள். இதனை படிப்பவர்கள் உயர்ந்த தோள்களை உடையவனும் அழகிய கண்களை கொண்ட திருமுகத்தை உடையவனும் செல்வத்துக்கு அதிபதியுமான திருமாலின் ஆசியுடன் எங்கு சென்றாலும் செல்வ செழிப்பு பெற்று இன்பமுடன் வாழ்வர்.
விளக்கம்: இந்த பாடலில் Thiruppavai பாசுரத்தை படிப்பதால் விளையும் பலன் கூறப்பட்டுள்ளது. ஆண்டாள் நாச்சியார் தன்னை ஆயர்குல சிறுமியாக உருவகித்து கொண்டு பாடிய பாடல்கள் என்ற விவரம் இந்த பாடலில் தெரிவிக்கப்படுகின்றது. Thirupalliyezhuchi Pasuram பத்து. புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்ற வாரென்று நோக்கி திருப்பெருந்துறையுறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்த மெய்க்கருணையும் நீயும் அவனியிற் புகுந்தெமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. பொருள்: திருப்பெருந்துறையில் வசிக்கும் சிவனே, பூமியில் பிறந்த அடியார்களெல்லாம் சிவனால் ஆட்கொள்ளப்படுகிறார்கள். ஆனால் நாம் பூமியில் பிறக்காத காரணத்தால் வீணாக நாளை போக்குகின்றோம் என்று திருமாலும் அவனது உந்தி தாமரையில் பிறந்த மலரவனான பிரம்மாவும் வருந்துகின்றனர். எனவே நீ உண்மையான கருணையுடன் இந்த உலகிற்கு வந்து எங்களை ஆட்கொள்ள வல்லவனாய் இருக்கிறாய். எவருக்கும் கிடைக்காத அமுதமே, நீ பள்ளி எழுந்தருள்வாயாக.